என் வாழ்க்கையில ஒவ்வொரு கட்டத்திலையும் உனக்கு நான் எப்படி நன்றி சொல்றதுன்னு நம்ம காலேஜ் முடியாம தவிர நீ மட்டும் எனக்கு பணம் கொடுக்குது நான் ஒரு ஐடி இந்த நிலைமைக்கு உயர்ந்தே இந்த கடன் இன்னைக்கு ஒத்திட்டு படிக்குங்கோ இப்பி ஆல்பத்னமா வரணும்னு அப்புறம் இந்த கடனை திருப்பித்தான் தா ஏதாவது ஒரு பொருள் வாங்கி தந்திருந்தாலும் நான் சந்தோஷப்படுறேன். இப்படி பணத்தை திருப்பி கொடுத்து நீங்க தயவு செய்து தப்பா நினைக்கிறேன் நான் என் கடனை இன்னையோட அடைச்சிடலாம்னு நினைச்சேன் நீ என்ன வாழ்நாள் பூராவும் கடந்தாருங்க அப்படிங்களா நான் முதலமைச்சர் ஆகணுன்னு ஆசை இதுவரைக்கும் ஒரு டூப்ளிகேட் வேலையை வச்சு பூஜை பண்ணிட்டு சொல்கிறேன் சாரிக்காரி ஒரிஜினல் வேலை அந்த பொண்ணு மறைச்சிட்டேன் நான் எவ்வளவு முயற்சி பண்ணியும் அது இருக்கிற இடத்த சொல்லாமையே ஏ செத்துட்டேன் அந்த பொண்ணையும் கொண்டுட்டியா நீங்க டிசப் பாய்ண்ட் ஆகிடக்கூடாது ஏதுங்கா என்ன அந்த வேலை உங்ககிட்ட அந்த ஒரிஜினல் வேலை இருந்திருந்தா இந்நேரம் நீங்க சீஸ் பிடிச்சி சார் ஐஜி ஆயிருப்பேன் ம் சக்கரையாக பேச மட்டும் தெரியுது அன்னைக்கு எந்த குவிதம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருந்தா இன்னைக்கு தாபகத்து வந்திருக்குமா அது மட்டும் இல்லாம அந்த அவனை ட்ரான்ஸ்பர் பண்ண கூடாதுன்னு கோர்ட்ல ஆர்டர் வாங்கிட்டானே ஆ முதல்ல கன்னியாசிரி அப்புறம் குருக்கோள் பொண்ணு இப்போ வைரவேறு இன்னும் என்னென்ன ஆக போகுதோ இதுக்கெல்லாம் ஒரே படி நம்ம கப்பாசிட்டிய புரிஞ்சிக்காம துள்ளிகிட்டு இருக்கிறானே அந்த கோவிந்தம்பய அவரை தீபாவள்தான் படித்து நான் சொல் ஏதோ ஒரு ஊர்ல ஒரு பெரிய ரவுடிய பிடிச்சிக்கேன்னு உனக்கு ஒரு பெரிய டைட்டில் என்ன அதெல்லாம் ஆவிகு போலீஸ் டிபார்ட்மெண்ட் கோர்ட்ல வச்சு அதிகம் சார் இந்த பாலிட்டிஷியன்ஸ் எல்லாம் இன்னைக்கு இருக்கிற கட்சி நாளைக்கு இருக்க போறது இல்லை நாளைக்கு இருக்கிற கட்சி நாளை கைச்சி இருக்க போறது இல்லை ஏன் பொலிட்டிஷியன் பார்த்து பயப்படணும் இந்த பாலிட்டிஷியன்ஸ் மட்டும் இல்ல சார் அவங்க கூட டிஐஜி சேர்ந்து எல்லாம் எனக்கு தெரியும் நீ சின்சியர் ஆபீசர் தான் ஓகே ப்ராப்பரா இன்வெஸ்டிகேட் பண்ணி கேஸ் செல்ல முடியாது கோல்டா நிமிந்து நின்று இனிமேலாவது பைத்தியார மாதிரி நடந்துக்காது டிஐஜி மேட்டரை நான் பாத்துக்கிறேன் யூ கேன் கோ

எங்க வண்டிங்க ரொம்ப பெருமையா இருக்கும் உங்களுக்கு ரிலாக்ஸிங்கா இருக்கும் ஏற்கனவே டிபார்ட்மெண்ட் கூட இது அது மட்டும் இல்ல எனக்கு எக்கச்சக்கமான வேலை இருக்கு கீதா ஐயோ ஒரு வாட்டர்ல என்னங்க ஆயிட போகுது எனக்கு மூடில்ல கீதா என்னால முடியாது வர இந்த பாலடைஞ்ச கிணத்துல உள்ள மீனுக்கு தவளைக்கு என்ன புண்ணியம் பாரு நல்ல வில உயர்ந்த ஆகாரம்னா ஒண்ணு சாகரம் எப்படி செத்தா என்ன இப்படி சுங்க போட்டுதான் சாக அடிக்கணுமா இவன் நமக்கு கொடுத்த தொல்லைக்கு சாதாரணமா சாக கூடாதியா சித்திரவதப்பட்டுதான் சாகணும் இப்படித்தான் உங்களுக்கு இந்த நரகாசுர ஐடியா எல்லாம் வருது நீங்க என்ன தீபாவளிக்கு போடணும் அதபடியா அந்த பேய் வேற ஒரு பிரச்சனையை கிளப்புறதுக்கு முன்னாடி அதை ஒழிச்சாக்கணும் இந்த பெப்சி கோலா ஃபேக்டரி இருக்குல்ல அதுக்கு பக்கத்துல இருக்கிற பேய் பில்டிங்க பாம்பு வச்சு ப்ளாக் பண்ணணும் அதை பாம்பு வச்சு பிளாக் பண்ணணும் அதே மாதிரி இல்ல தீபாவளிக்கு பிறந்த ஒரு நான் தீபாவளின்னா நீ அமாவாசை அமாவாசை பௌர்ணமாசு இவனுக்கு எமகண்டம் போயிட்டா பாய் பாய் பாங்க எல்லாரும் Thank you. டிஃபன் வந்துருச்சு இதுக்கு அடுத்தபடியா என்ன வந்து பாருங்க சீக்கிரம் பாருங்க உங்களுக்கு எல்லாம் மூளை இருக்கா பேயின்னு தெரிஞ்சது இல்ல அப்புறம் கண்ட மாட்டீங்க நம்ம பசங்களை பத்தி தெரியாதா பேய கூட விட மாட்டானுங்களே பொம்பளை பேய் நினைச்சு போயிருப்பானுங்க அங்க இல்ல இல்ல ஆம்பு பை தாங்க ஒரு வேளை செத்து போன கோவிந்தரை ஆதி ரூபத்துல வந்திருப்பானோ அது சரி அங்க இருந்து ஒரு பேயா ரெண்டு பேயா தன அடி விழுந்ததுங்க ஒன்னா ரெண்டா யாருக்கு தெரியும்

ஹலோ உங்களுக்கு அறிவு இருக்கா செய்யற வேலையை ஒழுங்கா செய்ய தெரியாது அந்த கோவிந்த பைய தப்பிட்டு அப்படியா சொல்ல அந்த கோவிந்த சொல்ல நான் அடிச்சு அந்த அந்த வச்சுக்கிட்டு பேயாட்டம் போடுற அந்த பயன பப்ளிக்ல ஆமா உங்க அப்பா சொல்றது சேவையே மக்களா கேட்க போறாங்க ஏன் கேட்க மாட்டாங்க ஏன் ஏ மாட்டாங்க மேற்ற ஜனங்களுக்கு ஞாபகப்படுத்தி எங்கப்பா குதிரை குழந்தைன்னு சொன்ன மாதிரி ஆமா நாம மாட்டிக்கோ என்ன கேக்குறேன் பயந்தான் உள்ள பக்கம் பேச வரேன் ஜனங்கள தச திருப்பி கோட்பு விஷயத்தை மறக்க வச்சு கோவிந்தன கூண்டோட கைலாச அனுப்புதான திட்டம் அதாவது கன்னிகாஸ்திரிகள் ரேப் விஷயத்த குற்றவாளிகளை கண்டுபிடிக்காவே நீ என்ன பண்ணிட்டு பண்ணிக்கிட்டு அப்படின்னு ஒரு பக்கம் குற்றவாளியை கண்டுபிடிக்கிற வாபஸ் வாங்கி உங்க மந்திரி சபைய கலைச்சிருவோம் ரத யாத்திர அந்த ஊர்வலத்துல என்ன அரசு பண்றதுக்கு வந்தா ஒரே பத்து எரியணும் மதத்தோட மதத்தை மோதவிட்டு அந்த கோவிந்தோட மதத்தை அடக்கணும் அடாடா இது ஒரு புதுமையான போராட்டம் தான் ஓட்டு கேட்க போகும்போதுதான் நாம பிச்சைக்காரங்க பதவிக்கு வந்ததுக்கு அப்புறம் மக்கள் தான் பைத்தியக்காரங்க இது ஒர்க் அவுட் ஆகும் நல்லாவே ஒர்க் அவுட் ஆகும் உங்களுக்கு தெரியாத ஊர்வலத்தை பெருசாக்கி போலீஸ் ஸ்டேஷனை அடிச்சு நுறுக்கணும் இன்டர்நேஷனல் லெவல்ல ஜனங்களோட கவனத்தை திருப்பணும் இந்த சந்தர்ப்பத்துல அந்த கீதா நசுக்கணும் இது ஜனங்க கொடுத்த தீர்ப்பா இருக்கணும் தலைவா இல்லாத பொம்பளைங்க இருக்கிற வீடும் வேற்றுமையோட இருக்கிற தலைவர்களை தேர்ந்தெடுக்கிற நாடும் சத்தியமா உருப்பாதுங்கிறத நல்லாவே வச்சிருக்கீங்க